அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 4 மாதங்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக என்னென்ன மாற்றங்கள் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக குரு பகவானுக்கு வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் இந்த வேளையில் அதிசார பெயர்ச்சியை காணக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஏனென்றால் 9 கிரக நிலைகள் இருக்கக்கூடிய வேளையில் மிக வலுவாக குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த ஒரு கிரகத்துடன் சேர்ந்தாலும் தோஷங்களை நீக்கி நிறைந்த நன்மையை கொடுப்பார். ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல குரு பகவானுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் பல்வேறு வகையான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிக வலுவாக உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவர்தான் மனித வாழ்வுல மிக முக்கியமாக நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே குரு ஒருவர் மட்டும்தான் சாதகமாக இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமற்ற நிலையில் இருக்கின்றன. என்றாலும் கூட குரு பகவான் ஒருவர் சாதகமாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சிரமங்களும் விலகும். ஏனென்றால் சனிக்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க. அதே போன்று ராகு கேதுவிற்கும் சமகிரகமாக இருப்பதால் குரு பகவானினுடைய அமைப்பு என்பது மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி என்பது அதிக கவனத்துடனும் உன்னிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சாதகமற்ற அமைப்பு செல்லும் போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்காது. குருவிற்கு சாதகமற்ற அமைப்பு என்பதே இல்லை. இருந்தாலும் கூட குரு பகவானால் நன்மை கிடைக்க இயலாத இடங்களாக சிலவை பார்க்கப்படுகின்றன. அதே சமயம் குரு பகவானின் அமைப்பில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படக்கூடியவை 2, 5, 9 மற்றும் 11 இந்த 4 இடங்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துவார். அதே வேளையில் குரு பகவான் 4, 7 ஆகிய இடங்களில் வலம் வரும் போதும் மிக சிறப்பான நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த 6 இடங்கள் என்பது அமோகமான வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே சமயம் குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பது நிச்சயமாக ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் அவர் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சாதகமான சூழலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் விஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய ராமர் வனவாசம் சென்றது குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தபோதுதான். ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தபோதுதான் ராமர் அவதரித்தார். எனவே குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பதை முற்றிலுமாக பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தும் அமைப்பு என்று சொல்லிவிட முடியாது. சில நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே போன்று 3, 6, 8 ஆகிய இடங்கள் சற்று கவனத்துடன் அணுக வேண்டிய ஒரு இடங்களாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் 10, 12 ஆகிய இடங்களும் குரு பகவானின் அமைப்பால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஜென்மத்தை ஒப்பிடுகையில் அஷ்டமம் உள்ளிட்ட பல இடங்கள் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் இவர்தான் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் குரு பகவான் இந்த இடங்களில் எந்த இடத்தில் இருந்தாலும் சிறப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் நீச்சம் பெறுவது, வலுவிழப்பது என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது அனைவருக்குமே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் தவிர்த்து நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவேதான் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிசாரமாக அடுத்த 4 மாத காலத்திற்கு வலம் வரக்கூடிய வேளையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருந்தால் நிறைந்த நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் அவ்வப்போது சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைகிறார். தனித்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைந்த நன்மைக்கு வழிவகை செய்யும் அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்வதால் சில அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் அனைத்து பணிகளிலுமே சகாயம் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக 7, 9, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் தடையில்லாமல் கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உச்சம் பெற்று எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் காதல் திருமணம், நீங்கள் எதிர்பார்த்தபடியே காதல் கைகூடுதல் போன்றவை உறுதியாகவே சிறப்பாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் கிடைக்கும். நாலு திசைகளிலும் இருந்து நன்மை உங்களை தேடி வருகிறது. எட்டு திக்கும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகள் கைகூடும் அடுத்த 4 மாதங்களுக்கு. இதிலும் குறிப்பாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாருங்க. எனவே லாபம் மிக பெரிய அளவில் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.